கடவுளின் குடும்பத்தை நம்பாமல் இவையெல்லாம் வெளி அடையாளம் எல்லாம் அவர்களிடம் இருக்கும். அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? இங்கே வாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நம்முடைய நம்பிக்கையை சீர்குலைக்க வைத்து, நம்முடைய மன உறுதியை கெடுத்து, எது ஆசீர்வாதம் என்ற பெயரை சொல்லி மன உறுதியை கெடுத்து நம்மை சோதிப்பவர்களாக இங்கே செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள். இவர்கள்தான் பயங்கரமாக கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். கடவுளின் குடும்பத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய வர்க்கம் என்று ஒரு இயக்கமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த அருங்கொடை இயக்கம். எல்லாத்துலேயும் நடிச்சுறாங்க பர்ஃபெக்டாக. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் அவர்கள் எதிரியாக இருக்கிறார்கள். ஒரு மனைவி பக்காவாக கணவனிடம் பக்தியோடு இருப்பது போல், பிரமாணிக்கத்தோடு இருப்பது போல் செய்துவிட்டு எல்லா அடையாளங்களையும் வைத்துக்கொண்டு ஒரு கள்ளக்காதலை வைத்திருந்தால் அவர் எவ்வளவு தூரம் உண்மையானவளோ அது போன்ற ஒரு நிலையில்தான் இந்த அருங்கொடை இயக்கத்தினர் இருக்கிறார்கள். வெளி அடையாளத்தில் எல்லா விதத்திலும் சிறந்து இருக்கிறார்கள். ஆனால் உள்ளூர என்ன இல்லை அவர்களிடம்? கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லை என்று எப்படி நான் சொல்கிறேன் என்று நீங்கள் கேட்க வேண்டும். இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் பெந்தகோஸ்து புராட்டஸ்டன்ட் சபையினர். என்ன செய்வார்கள் இவர்கள் தெரியுமா? இன்னும் அந்த அடையாளத்தில் இன்னொரு பகுதியை நான் சொல்லிடுறேன். இவர்கள் அவர்களை திட்டுவார்கள். இவர்களை இந்த பெந்தகோஸ்து புராட்டஸ்டன்ட் சபைகளை பார்த்து இந்த அருங்கொடை இயக்கத்தை குருக்களும் அந்த இதில் அவனையும் போயிச்சானா அவனும் பயங்கரமாக திட்டுவார்கள். என்ன திட்டுவார்கள்? அவர்கள் மாதாவை எப்படி சொல்கிறாங்க, நற்கருணை எப்படி சொல்கிறாங்க அப்படிலாம் திட்டுவார்கள் பயங்கரமாக. அந்த திட்டுறதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஓ, இவர் அவரை திட்டுறதுனால அவருக்கு எதிராக இவர் இருக்கிறார் போலும், அதனால் இவர் நம்மை சேர்ந்தவர் என்று அவர்களை நம்மை சார்ந்தவர்கள் என்று ஏற்றுக்கொள்கிறோம் அருங்கொடை இயக்கத்தினர்களை. ஆனால் என்ன செய்கிறார்கள்? அந்த திட்டு அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்ற அந்த அடையாளத்தையும் வைத்துக்கொண்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய ஜெபத்தை இங்கே சொன்னால் தவறில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய ஜெபம் எது? பெந்தகோஸ்து பாடல்கள். ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று சங்கீத ஆசிரியர் சொல்கிறார் அல்லவா? தாவீதும் சொல்கிறார் என்று நினைக்கிறேன். அதனால் அந்த பாடல் பாடி ஜபிக்கும் செயலை அதே ஜபத்தை இங்கே பயன்படுத்தினால் தவறில்லை என்ற ஒரு கருத்து தான் அவர்கள் கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த ஜபத்தை இங்கே சொன்னால் தவறில்லை என்று என்ன ஏன் சொல்ல தவறு என்றால், அவர்கள் கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்கள். கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களுடைய ஜபத்தை எடுத்து நாமும் பயன்படுத்தினால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு இந்து மத ஜபத்தை எடுத்து சுப்பிரபாதம்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ காலையில் நற்கருணை தூக்கி வச்சுட்டு சுப்பிரபாதம் பாடினால் அது நல்லா இருக்குமா? அதுவும் கடவுளை நோக்கி ஒரு ஜபம் தான். அதில் ஒன்றும் தவறு இல்லை என்று நான் சொன்னேன் என்றால் அப்போ என்னிடம் என்ன போய்விட்டது? இந்த கத்தோலிக்க நம்பிக்கையில் உள்ள கோட்பாடுகள் மீது உள்ள நம்பிக்கையெல்லாம் போய்விட்டது என்று தானே பொருள். அது போன்றதுதான் அது. இந்த சுப்பிரபாதம் கூட நமக்கு எதிரான ஜெபம் அல்ல. அதை பாடினால் கூட இந்த வசனம் அவர் அதுக்கு பொருந்தும். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். அதான் நமக்கு எதிராக இல்லாத ஜெபம் நம்மை சார்ந்த ஜெபமாக இருக்கிறது என்று சுப்பிரபாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பெந்தோஸ் பாடலை எடுத்து பாருங்கள். பெந்தோஸ் நபரால் எழுதப்பட்ட பாடல்கள் என்பது நமக்கு எதிராக எழுதப்பட்ட ஜெபம். அப்ப அந்த நமக்கு எதிராக இருப்பவர்கள் வேறு, சரியா? நமக்கு எதிராக இல்லாதவர் என்பது வேறு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அவங்க திட்டுறதுனால அவங்களுக்கெல்லாம் வந்து கத்தோலிக்க நம்பிக்கை இருக்குன்னு நினைக்காதீங்க. அது வந்து அது ஒரு வேஷத்தில் அது ஒரு பகுதி. மேக்கப் போடுறோம், வேஷம்னா மேக்கப் போடுறோம் இல்லையா? லிப்ஸ்டிக் இருக்குது, ஐலாஷ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு 1008 ரோஸ் பவுடர் இருக்குது, என்னென்னமோலாம் இருக்குது, மாய்ஸ்சரைசர் இருக்குது, அப்படி இப்படின்லாம் பல பகுதிகள். ஒரு வேஷம் போடுறதுக்கு பல விஷயங்கள் இருக்கிறது போல் அந்த வேஷத்தில் ஒரு பகுதியாக வருவதுதான் இந்த அவர்கள் எதிர்த்து திட்டும் செயல். அந்த அளவுக்கு பக்காவாக நடித்து எஸ்பனேஜ்னு சொல்கிறோம், ஐந்தாம் படை என்று சொல்கிறோம். அப்படின்னா சாத்தானுக்காக இங்கே செயல்படக்கூடிய ஒரு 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 ரகசிய அமைப்பு. சுத்தமாக தெரியாது சாத்தானுடைய செயல் என்று. அது போன்று இருக்கக்கூடிய செயலை தான் ஐந்தாம் படை என்று சொல்வோம். எதிரியுடைய செயல்பாடு இங்கே நடக்கிறது என்று தெரியாமல் ஒரு படையை எதிரி இங்கே அனுப்புவான். அந்த படைக்கு பேர் ஐந்தாம் படை நம்ம தமிழ் இதில். அதனால் சாத்தானின் ஐந்தாம் படையாக எப்படி செயல்படுகிறார்கள் என்றால் எல்லா விதத்திலையுமே அவர்கள் நம்மை சேர்ந்தவர் போலே இருப்பார்கள். உள்ளரே ஜீவன் உயிர் தர வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அது எது என்றால் கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நம்மிடமிருந்து எடுத்து விடுவார்கள். எப்படி? இந்த ஜெபத்தை சொல்ல வைத்து. அதுலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா அந்த குருக்களுக்கெல்லாம் வரும் பாருங்க கோபம், அப்படியே பொத்துக்கிட்டு வருங்க. எப்படி ஒரு அருங்கொடை இயக்க பாடல், அதாவது இந்த சாத்தானுடைய ஜெபத்தை அங்கே சொல்கிறார்கள். அதாவது சாத்தான் ஜெபம்னு இல்லை, நற்கருணை இது குடும்பத்தின் நம்பாதவர்கள், கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களுடைய ஜெபத்தை சொல்கிறார்களே, அது சாத்தானுக்கு ஏதுவான ஜெபமாயித்தே. அதனால் நாம் அங்கே இருக்கக்கூடாது, சாத்தானுக்கு உதவி செய்யக்கூடாது என்ற நோக்கத்தில் ஒருவர் அங்கிருந்து வெளியேறினால் அந்த குரு வருவார், அடிக்காத குறை தாங்க, அடித்து கூட போட்டுருவார். ஒரு சில இடத்துல ஆள் கிடையாது, அவர் அடிக்கக்கூடிய ஆளாக இருந்தால் அடிச்சே போட்டுருவார். ஏன் எஞ்சி போகிற உட்காரு அப்படின்னு அங்கே உட்கார வச்சு கட்டாயப்படுத்தி நம்முடைய நம்பிக்கையை எடுத்து விடுவார். அவர்கள்லாம் குருவாக இருக்கிறார்கள். இவர்கள் தான் மோடிஜியை விட அதிகமான பெரிய பெரிய பல மடங்கு அதிகமான எதிரி, பயங்கரமான எதிரி நற்கருணை ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிறவர்கள். அதனால தான் அதை தான் இங்கே சொல்ல வருகிறார். என்னன்னா, தடுக்க வேண்டாம். என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதை கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர். நம்மை சேராதவங்க ஒருத்தவங்க பேய் ஓட்டுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லது செய்ய பார்க்காங்க. அப்போ நம்ம பேரை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று இவர்கள் தடுக்கிறார்கள். அதை வந்து என்ன சொல்கிறாரு, அவங்கெல்லாம் தடுக்க வேணாம்ப்பா. அவங்க என்ன செய்கிறாங்க, உலக காரியங்களில் மனிதனுக்கு என்ன தேவையோ, என்ன தேவை? மனிதாபிமானம். இந்த சமாரிட்டன் கதையெல்லாம், சமாரியர் கதையெல்லாம் பார்த்தோம்ல, நல்ல சமாரியர் கதையெல்லாம். அது போன்று சமாரியர்னா பாவி, அவன் பாவியாக இருந்தாலும், அதாவது பாவி என்று நம்பினார்கள். அப்ப அந்த பாவிகளாக இருந்தாலும் அந்த பாவி வந்துதான் உண்மையான புண்ணிய செயலை செய்கிறார் என்று சொல்வதுதான் அந்த நல்ல சமாரியன் உவமை. அதனால் அந்த உவமையை பயன்படுத்தி சொல்வது போல்தான் இவர் இங்கே என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் நல்லது செய்யும் பொழுது அதை தடுக்காதீர்கள். அவர் ஏதோ மனிதனுக்கு வேண்டிய விஷயங்களை உதவியாக செய்கிறார்கள், அதை போய் நம்ம தடுத்து புண்ணியம் இல்லை. இப்போ உதாரணமாக தான் மோடிஜியை சொன்னேன். என்ன சொன்னேன்? அவர் வந்து நாட்டை ஆள்கிறார், அதனால் அவருக்கு எதிராக ஓட்டு போடுங்கள் என்று நான் சொல்லவில்லை என்று இயேசு சொல்கிறார். அவர் நாட்டை நல்லபடி ஆண்டால், நல்லபடி ஆளலை, அது அடுத்த பிரச்சனை. நல்லபடியாக மோடிஜி ஸ்தானத்தில் ஒருவர் இருந்து ஆட்சி செய்வார் ஆனால் என்ன நம்ம புரியுற மாதிரி வாஜ்பாய் மாதிரின்னு வச்சுக்குவோம். என்ன வாஜ்பாயும் வந்து தவறு தான் செய்தார், ஆனால் நாட்டை ஆளும் பொழுது அவர் ஓரளவு சரியாக செய்தார் என்று நாடு நம்புகிறது. அது போன்ற வாஜ்பாய் போன்றவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள், பிரச்சனை இல்லை. நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவர் நம்மை துன்புறுத்துவோராக இருந்தாலும் நீங்கள் என்ன பார்க்க வேண்டும்? நாட்டின் நலனை பார்க்க வேண்டும். நம்மை சாராதவராக இருக்கிறார் என்பதற்காக நீங்கள் அவருக்கு எதிராக ஓட்டு போடக்கூடாது. அவர் அந்த நல்லதை செய்ய விட்டுவிடுங்கள். இப்போ நான் வந்து காங்கிரஸை சேராதவனாக இருக்கிறேன் என்றாலும் நான் என்ன செய்யக்கூடாது? மன்மோகன்ஜி திருப்பி வந்து பிரதமராகும் சூழ்நிலை வந்தால் நான் அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அதுதான் நல்லதை செய்வதை விட்டு விடுதல். நல்லது உலகத்துக்கு ஒருத்தர் செய்கிறாரு, பேய் ஓட்டுதல்னா வைத்தியம் செய்கிறது மாதிரி தான். பேய் ஓட்டுறதுன்னா வந்து ஆன்மீக பேய் இல்லை. ஆன்மீக பேய்ங்கிறது ஓட்டுதல் வந்து திருமுழுக்கு தான் ஆன்மீக பேய் ஓட்டும் செயல். பேய் ஓட்டும் செயல் என்று சிசிசி எதை கூறுகிறது என்றால், நாம் திருமுழுக்கு கொடுப்பது தான் பேய் ஓட்டும் செயல் என்று சிசிசி கூறுகிறது. அது ஆன்மீக பேய் ஓட்டுதல். இது வந்து பேய் பிடித்த நோயை ஓட்டுதல், சரியா? அதை அவர்கள் செய்கிறார்கள். அது சும்மா ஒரு வைத்தியர் போல. அதெல்லாம் ஏன் ஏன் தடுக்கிறீங்க? அவன் எந்த பேரில் செஞ்சான்னா மக்களுக்கு நல்லது போய் சேர்ந்தா போதும், விட்டுறியா அப்படின்னு சொல்றார் இயேசு. அதனால் அதுதான் அப்படி சொல்றார். திருப்பி ஒருக்கா நான் படிச்சு காட்டுகிறேன். ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதை நான் கண்டோம், அதாவது உமது பெயரால் குணப்படுத்துவதை கண்டோம்.
அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். நோய் குணப்படுத்துவதை கண்டோம், அவர்களுடைய நம்பிக்கையை மாற்றுவதை பார்க்கல. பேய் ஓட்டுறதுனா நோய் குணப்படுத்துதலை கண்டோம். நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்று இவர்கள் சொல்கிறார்கள். இயேசுக்கு நல்லா தெரியும் அது ஒரு நோய் தான் என்று. அதெல்லாம் தடுக்க வேணாப்பா, அவனுக்கு நோய் தீர்ந்து போகட்டும், அவன் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளுடைய பேயை அங்கே வழங்கணும்னு அவசியம் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறார். அதனால் என்ன சொல்கிறார்? எதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும்? அது நம்ம பேரை படுத்தி நல்லது செய்கிறானா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. லியோ காப்பி என்று ஒரு காப்பி இருக்கிறது, கேள்விப்பட்டிருப்பீர்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் அனைவரும். லியோ என்பது கிறிஸ்தவ பேர், ஆனால் அதோடைய உரிமையாளர் கிறிஸ்தவரே அல்ல. லியோ என்ற ஒரு ஃபாதர் அவருக்கு உதவி செய்ததால் அவருடைய பேரில் காப்பி நடத்தி வருகிறார். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் என்னோடு படித்தார், அதனால் தெரியும். அந்த லியோ காப்பி அந்த குடும்பம் அவரை நான் கிறிஸ்தவன் என்று தான் பார்த்தேன் மாணவராக இருந்த பொழுது. ஒரு நாள் திடீர்னு தெரிய வந்தது அவர் கிறிஸ்தவர் இல்லை என்று. ஏதோ ஒரு சடங்குல ஏன் வரலன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து இந்துன்னு சொன்னேன். அப்புறம் தான் கதையை கேட்ட பொழுது என்ன தெரிஞ்சுன்னா, அவங்க இந்த மாதிரி இந்த ஃபாதர் உதவுனாரு, அதனால் அந்த லியோங்க பேரில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ பேரில் ஒரு காப்பி நடத்துகிறாங்க, நல்லா போகுது. அவர்களான கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. இப்போ அந்த காப்பி நீ ஏன் வந்து கிறிஸ்தவ பேர் வச்சுருக்க, இந்து பேர் வச்சுருக்க, நம்ம போய் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அதனால் கிறிஸ்தவ பேரில் ஒரு நல்லது செய்கிறார், அதை போய் நாம் தடுக்கக்கூடாது. அது போன்று கிறிஸ்தவ பேரில் ஒரு கிளினிக் வச்சு நடத்தலாம், ஒரு இந்து இயேசுவின் பேரை வச்சுக்கலாம், மாதா பேரை வச்சுக்கலாம். அவர் நல்லபடியாக நோய் குணப்படுத்துவதிலும் அது ஒன்றும் கடவுளுக்கு எதிரான செயல் அல்ல. ஆனால் நீங்கள் அதையெல்லாம் பற்றி ஒரு பிரச்சனை பண்ணிக்காதீங்க. எதை பிரச்சனையாக பார்க்கணுன்னா, உன்னுடைய நம்பிக்கையை எவன் சீர்குலைக்கிறானோ அவனை தான் நீ எதிரியாக பார்க்க வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்கிறார். அதன்படி பார்க்கும்பொழுதுதான் இன்று யார் செய்கிறார், இன்று இந்த பிரச்சனையை அதிகமாக செய்பவர் யார்? தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தர் தனியாக செஞ்சிருக்கலாம் எதிரியா. இன்று அதிகமாக செய்பவர் யார் என்று பார்க்கும்போது தான் யாரை கண்டுகொள்கிறோம்? அருங்குடை இயக்கத்தை கண்டுகொள்கிறோம். அதனால் தடுக்க வேண்டாம். எதை தடுக்க வேண்டாம்? இந்த மாதிரி குணப்படுத்துவதையெல்லாம் தடுக்க வேண்டாம். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நல்லது செய்கிறான், இயேசுவின் பேரில் ஒருத்தர் நல்லது செய்கிறான்னா அந்த பேர் யாருக்கு போய் சேருது? இயேசுக்கு தானே போய் சேருது. இயேசுவை சேர்ந்தவர்கள் இந்த நல்லதை செய்தார்கள் என்று இயேசுவுக்கு அந்த பேர் போய் சேரும். அதனால் குணப்படுத்துதல் போன்ற விஷயங்கள்ல கவலைப்படாதீங்க. நம்பிக்கை சீர்குலையும் பொழுது அங்கே நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அதனால்தான் யோபுவின் இடத்தை பார்க்கும்போது பின்வருமாறு பார்க்கலாம். யோபுல 6லேருந்து பார்த்தோம் அல்லவா? 6லேருந்து 22 வரைக்கும் வாசிக்கும் பொழுது என்ன தெரிகிறதால், ஒரு நாள் தெய்வ புதல்வர் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூடினார். அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தெய்வ புதல்வர்கள்னா யார்?
என்றால் வானதூதர்கள். அதில் கீழ்ப்படிந்த வானதூதர்களும் இருப்பார்கள், கீழ்ப்படியா வானதூதர்களும் இருப்பார்கள். அவர்களை கூப்பிட்டு அப்பப்போ மீட்டிங் நடத்துகிறார். என்னப்பா ஏதாச்சும் ஸ்டாக் டேக்கிங்னு சொல்கிறோம் இல்லையா, என்ன உலகத்தில் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கணக்கு கொடுக்கணும் கடவுளிடம்.
ம்.
சமணசிகள் நல்ல கணக்கு கொடுப்பார்கள், இந்த அழகைகள் இந்த கெட்ட கணக்கெல்லாம் கொடுக்கும். அப்போ இந்த மெயினான நபர்கள் இருப்பார்கள். எந்த நபர்கள் இருப்பார்கள் என்றால் நம்மளுடைய இந்த காலகட்டத்தில் திருத்தந்தை. இந்த உலகத்திலே 1ஆம் நம்பர் நபர் யார்? இப்போ 1ஆம் நம்பர் அப்படின்னா தலைமகன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
நம்முடைய நாட்டின் தலைமகன் யாருன்னா ஒன்று ஜனாதிபதி, பிரசிடென்ட். அப்போ ஆனால் நம்முடைய திருச்சபையின் தலைமகன் யார் என்று இன்று பார்த்தால் திருத்தந்தை.
ம்.
அதுபோன்று யோபு காலத்தில் இந்த உலகத்திலேயே தலைமகனாக இருந்தவர் யோபு.
ம்.
அதனால் இந்த தலைமகனாக இருந்த நபர்கள் யார் பார்ப்பா என்றால் சாத்தான் பார்த்து கொள்வான். ஏனென்றால் அவன் வேறு ஒரு அழகையிடம் அந்த பொறுப்பை கொடுக்க மாட்டான். அவன் ஏதாவது சரியாக சோதிக்காமல் விட்டுட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த சாத்தான் தான் என்ன பண்ணுவான்.
ம்.
அதனால தான் இயேசு என்ன பண்ணார், சிலுவையில் சுமக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது.
ஆ.
சரியா? ஏனென்றால் இயேசு உலகத்தில் வந்திருக்கும் பொழுது தலைமகன் யார் என்றால் இயேசு தான். திருத்தந்தையர்கள் அந்த இயேசுவின் இடத்தில் தான் இன்று இருக்கிறார்கள்.
ம்.
பேதுரு இடத்தில் என்பது பேதுரு இயேசு இடத்தை பிடித்தார், இயேசு திருப்பலி வைத்தார்.
ம்.
அதன் 40 நாள். அது பிறகு பேதுரு திருப்பலி வைத்தார்.
ம்.
அதன் பிறகு அந்தந்த ஆயர்கள் திருப்பலி வைத்து வந்தார்கள் என்ப வரும்பொழுது இந்த தலைமகன் யார் பொறுப்பில் இருப்பார்கள் என்றால் சாத்தான்.
ம்.
அடுத்தது புனிதர்கள். யாராவது புனிதர் ஆகிற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அங்கே ஓடி போயிடுவான். இவன் புனிதர் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்ப்பான். இது மாதிரி இந்த முக்கியமாக ரொம்ப நம்பிக்கையில் சிறந்து இருக்கக்கூடியவர்களை சாத்தான் தன்னுடைய நேரடி கண்காணிப்பில் வைத்து செயல்படுவான்.
ம். ம்.
அந்த